இது வந்து அல்லாஹ் தன் கையால் ஆதமை வந்து களிமண்ணை கொண்டு படைத்தான் அப்படின்னு சொல்றான். நான் வந்து அப்போ அல்லாஹ்வுடைய கையின்னு அதை பொருந்திக்கொள்ளல, அல்லாஹ்வுடைய ஆற்றலால வல்லமையால அது வந்து நடக்குது.
வல்லமை.
ஆனா ஒரு ஏதோ ஒரு ஹதீஸோ ஏதோ ஒரு குர்ஆன் வசனமோ கேட்கும்போது மைண்டுக்குள்ளே அது ஒரு ஸ்பார்க்கா ஒரு ஒரு உருவம் வைப்பக்கே.
அது ஏற்கனவே உங்களுக்கு யாராச்சும் அந்த மாதிரி அறிவு இப்ப நான் என்னுடைய சொல்லுக்கு அப்புறம் உங்களுக்கு விளங்குச்சுன்னா இப்ப அதெல்லாம் விலகி போயிடும்.
ம்,
அது விலகாத வரைக்கும் உங்களுக்கு சில விஷயங்கள் வரும்.
ம், ம்,
சரியா? அப்படி ஒரு மனிதன் தன்னை இறைவனிலே பணம் ஆக்கிட்டோம்னா நான் சொல்றதுக்கு அவன் இருக்க மாட்டான்.
ம்,
ஒரு பொருள் உப்பு இருக்கு, தண்ணியில போடுறீங்க, உப்பு தண்ணி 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 தான்.
ஆமா.
அது தண்ணியில கரைஞ்சதுக்கு அப்புறம் உப்பு உப்புன்னு சொல்ல முடியுமா? காணாம போயிடும். உதாரணத்துக்கு சொல்றேன், விளங்குறதுக்காண்டி சொல்றேன். எப்ப ஒருவர் அல்லாட்ட பணம் ஆயிடுறாரோ அப்ப தனித்து தான் சொல்றதுக்கு அவர் இருக்க மாட்டார். ஐஸ் கட்டி ஆயிட்டு நம்ம ஐஸ் கட்டி மாதிரி, புரியுதா? ஐஸ் கட்டி தண்ணியில போட்டா என்ன ஆகும்?
தண்ணி.
கொஞ்சம் கொஞ்சமா அந்த ஐஸ் கட்டி இல்லாம போயிடும். அதே மாதிரி அல்லாட்ட உத்தவம் இல்லாம போகணும்னா அவன் தன்னை பற்றி உசத்தி பேசவோ, தான் தான் நாயன் சொல்லவோ, இல்ல எல்லாரும் நாயன் சொல்லவோ அவன் இருக்க மாட்டான். இதுதான் தௌஹீத். சரி, புரியுதா? வேற என்ன டவுட் இருக்கு? இதுல உங்களுக்கு கிளியர் ஆயிட்டா அது சொல்லுங்க.
கிளியர் ஆயிட்டுது.
சரி, சொல்லுங்க.
மற்ற விஷயங்களை பார்க்கும்போது அதாவது நம்ம கூடயே இருக்கிறாங்க, இப்போ நம்ம கூட வேலை பார்க்குறாங்க, நம்மளுக்கு கூட இருக்கிறாங்க அப்படின்னு நம்ம நினைக்கிறோம். அவங்க வேற ஒரு கட்டத்துக்கு மூவ் ஆகி போகும்போச்சுல நம்ம மனசுக்குள்ள வந்து அது பொறாமைன்னு சொல்ல முடியல, நம்மளால ஏன் முடியல அப்படிங்கிற அந்த ஃபீலும், நம்மளால முடியாதோ அப்படிங்கிற ஒரு ரெண்டு விதமா, நம்மளால ஏன் முடியலன்னு தோணு, நம்மளால முடியாது அப்படிங்கிற அமைக்கியும் வச்சிருது.
இயலாமை. சரி சரி, அதுக்கு நான் உங்களுக்கு சில விஷயங்கள் சொல்லி தர்றேன்.
இத மாதிரி.
இது வந்து நப்சுனுடைய வேலை.
ம்,
இந்த நப்சு நமக்கு பெருசாகவும் சிறுசாகவும் உயர்வாகவும் தாழ்வாகவும் காட்டக்கூடியது நப்சு.
ம், ம்,
சொல்ற புரியுதா? இப்போ ஒருவர் இப்ப நான் எனக்கு நான் ஒரு இதை பாக்குறேன்னு வைங்களேன், எனக்கு அது ரொம்ப நல்லதா தெரிஞ்சு நான் என்ன பண்ணுவேன், அது எனக்கு தெரிஞ்சவங்களுக்கெல்லாம் அனுப்புவேன்.
ம்,
ஏன்னா அந்த நல்ல விஷயம் எல்லாருக்கும் தெரியும். நான் சொன்னது யாருங்கிறது இல்ல, நல்லா புரிஞ்சுக்கணும்.
ம், ஆ,
சமீபத்தில் கூட நிறைய விஷயம் நான் அனுப்பிட்டு இருக்கேன், உங்களுக்கு அனுப்புனா தெரியல, உறுப்புகள்ல போட்டுருவேன்.
ஆ.
ஒரு விஷயம், ஒரு சத்தியம் ஒருத்தர் பேசுறாருன்னா அது அவர் பேசல நான் பேசுனேன்னு நினைங்க, உங்களுக்கு பொறாம வராது.
திரும்ப ஒரு தடவை.
என்னுடைய ஆத்மாவை தந்தவனும் எனக்குள்ள ஆத்மாவும் அவருக்குள்ள ஆத்மாவும் ஏக பரம்பொருளுடையது.
ஆ,
அதனால் அவருக்கு அந்த வாய்ப்பை கொடுத்த இறைவனுக்கு நான் நன்றி செலுத்துகிறேன். இதில் எனக்கும் பங்கு இருக்குது. பங்கு இருக்குன்னா நானும் ஒரு ஆத்மாங்கிற முறையில சந்தோஷப்படுறேன் அப்படின்னு நினைச்சிருங்க.
ம், ஆ,
ஒருத்தருக்கு வேலையை கூட கொடுக்காங்க, அவன் அந்த ஆத்மாவை கொண்டு அவர் உயர்ந்து கொண்டார்.
ம்,
என்கிட்ட அந்த ஆத்மா இருக்கு, நானும் உயர்வேன், அவர் உயர்வில் எனக்கு மகிழ்ச்சி.
ம், ம்.
புரியுதா? ஒருத்தன் கஷ்டப்பட்டா அந்த கஷ்டத்துல எனக்கு கஷ்டம் இருக்கு, அந்த பங்கு பெறுவது அது ஆத்மாவுடைய லிங்க்.
ம். ம்.
ஆத்மா எல்லாம் மதம் சார்ந்து கடந்த ஆத்மா இருக்கா இல்லையா?
ஆமா.
எல்லார்ட்டும் ஒரே ஆத்மா தான் இருக்கு, ஒரே இறைவன்ட்ட வந்தது தானே.
ஆ. ஆமா.
அப்ப எந்த ஒரு ஆத்மாவும் துன்பப்படும் போது நம்மளும் என்ன செய்யணும்? அந்த துன்பத்துல நல்லா இருக்குன்னு நினைச்சா நம்ம ஒரு ஆத்மீகவாதி அல்ல.
ம்.
ஒருவருடைய கஷ்டத்தை பார்த்து நம்ம சந்தோஷப்பட்டா நம்ம ஆத்மீகவாதி அல்ல. ஒருவருடைய வளர்ச்சியை பார்த்து நம்ம துக்கப்பட்டாலும் நம்ம ஆன்மீகவாதி அல்ல.
ரசூலுல்லாஹ் போல என்னுடைய சமூகத்துல யாராவது ஒருவர் வந்து கஷ்டப்பட்டாங்கன்னா அவங்களுக்காண்டி நம்ம வந்து உதவி செய்யணும் அப்படிங்கிறத
ஏன்னா அது ஆத்மாவான ஒரு பிணைப்பு நிலை.
ஒரு ஒரு உடம்புல இருக்கிற
எப்படின்னா, நீங்க ஒரு இடத்துக்கு போயிட்டே இருக்கீங்க, சரியா? உயிர் மேல நமக்கு ஒரு பெரிய பற்று இருக்கு. ஒவ்வொரு உயிரும், இப்போ ஒரு மரம் திடீர்னு தீப்பிடி எரிஞ்சா நமக்கு ஐயோ மரம் எரியுதான்னு சொல்றோமா இல்லையா?
ஆமா ஆமா ஆமா.
அந்த மரத்துக்கு நமக்கு எதுவும் தொடர்பு இருக்கா? அது ஒரு பலன் தரக்கூடிய உயிர் இனம். அது இருக்க போய் நிழல் இருக்கு, காய் பழங்கள் வருது. அப்ப அந்த மரம் வீணா எரியுது. அதனாலதான் ரசூல்லா பலன் தரக்கூடிய மரக்க எதிரிகிட்ட கூட எதிக்கப்படாது, புரியுதா?
ம். ம்.
நிராயுத பாணிகளை கூட அடிக்கப்படாது.
ம்.
சட்டம் இஸ்லாத்துல இடம் இருக்கு, சரியா?
ம்.
ஒரு பூனை இருக்கு, அது உயிர் தானே.
ஆமா.
திடீர்னு ஒரு கார்ல அடிபட்டுச்சா நம்ம கவலை வருதா இல்லையா?
ஆமா.
ஐயோ அந்த பூனை அடிபட்டுச்சே, அது நம்ம முன்ன பின்ன பார்க்கவே இல்லை.
ம்.
இத உயிர்களின் தொடர்பு, புரியுதா?
ம்.
உயிர்கள் எல்லாம் ஒரு குடும்பம் அப்படின்னு ரசூல்லா சொல்லியிருக்காங்க.
ம்.
அதனாலதான் நமக்கு அந்த பரிதாபம் வருது. ஒரு குடும்பம் அது இறைவனுடைய குடும்பம்னு கூட ரசூல்லா சொல்றாங்க.
அது வரலன்னா
நான் படிச்ச ஹதீஸ்ல இந்த உயிர்கள் எல்லா உயிர்களும் இறைவன் குடும்பத்தை சேர்ந்தது.
ம்.
அவர்களிடத்துல நீங்க நியாயமா நடந்துக்கணும்னா,
ம்.
புரியுதா?
ம். ம். ம்.
அப்போ இந்த உயிர் தாழ்வு நம்ம மனசை கொண்ட எதுவுமே நான் இருக்கிறது நல்ல சந்தோஷம் போது அடுத்ததை பத்தி நமக்கு கவலை இல்லை.
ஆ.
நான் இருக்க வீடு எனக்கு பெஸ்ட்டு, நான் இருக்க அந்த இடம் எனக்கு பெஸ்ட்டு அப்படின்னு நினைச்சு பாருங்க. இது எனக்கு தந்த இறைவன் தந்த பெரிய அருக்குடை.
ம்.
ஏன்னா அது அவரு கொடுத்தது. அதனாலதான் ஒரு விஷயம் கூட நான் நினைவுபடுத்துறேன் உங்களுக்கு. ஒருவரை வந்து ரசூல்லா அவர் பள்ளிக்குள்ள வரும்போது அவர் செருப்பை காலை தூக்கிட்டு தண்ணியெல்லாம் அவருடைய ஒலிச்சது தண்ணியெல்லாம் நனையுது, நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்க ஹதீஸ்.
நாடு.
அப்புறம் ரசூல்லா அந்த பள்ளியில இருந்து சொன்னாங்க, இந்த நண்பரை பார்த்துக்கிடுங்க, இவர் ஒரு சொர்க்கவாதி அப்படின்னாங்க. என்ன சொன்னாங்க?
சொர்க்கவாதி.
அவர் சொர்க்கம் எப்படி கிடைச்சது தெரியுமா? கேள்விப்பட்டிருக்கீங்களா?
இது என்ன?
இல்ல. அப்போ அவர் ஒரு நபி தோழர், அவர் பேர் எனக்கு நினைவு டக்குன்னு வரல. அவர் அந்த அப்படி சொல்லப்பட்ட அந்த ஆளுடைய வீட்டுல அவர்கிட்ட அனுமதி வாங்கி தங்குறாரு. 3 நாள் தங்கி பாக்குறாரு. அவர் சாதாரணமா 5 நேரம் தொழுகிறாரு, எல்லாம் நம்மள மாதிரி சில கடமைகளை செய்யறாரு. ஸ்பெஷலா எந்த வணக்கமும் அவர்கிட்ட பார்க்க முடியல. 3 நாள் கழிச்சு நான் போயிட்டு வர்றேன் அப்படின்னு சொல்லும் போது அவர்கிட்ட கேட்கிறாரு, இந்த மாதிரி ரசூல்லா உங்களை பத்தி சொன்னாங்க, உங்கள்கிட்ட நான் வந்து தங்கியிருந்த நோக்கம் உங்களை நான் எதனால இந்த இங்க பெற்றுக்கொண்டிருக்கேன். நமக்கு அவனுக்கு ஏன் கிடைச்சதுன்னு நினைக்கமுல, அது நமக்கு தெரியாது, அவனுக்கும் ரப்புக்கு உள்ளது, சரியா?
ஆ.
ஆனா அவன் ஏதோ ஒரு விஷயம் செஞ்சிருப்பான், ஏதோ ஒரு ஆற்றல் அவன்கிட்ட இருந்திருக்கும்.
ம்.
இல்லைன்னா அவனுக்கு அல்லாஹ் நாடி இருக்கலாம். இப்படிதான் நம்ம நினைக்கணும்.
ம்.
அல்லாஹ் நாடிட்டான், போயிட்டான்.
ம்.
எனக்கு நாடினா நானும் போவேன், புரியுதா?
ம்.
நாடலைன்னா கூட எனக்கு நன்மைதான்.
ஆ.
இதுதான் ஆன்மீக சார்ந்த விஷயம்.
ஆ.
ஹைரி சர்ரிஹி மினல்லாஹி தாலா, இது நாள்னாலும் எனக்கு தான், அல்லாஹ் நாடல்னாலும் எனக்கு தான். இந்த நிலையை அடையிறதான் ஞானம்.
ம்.
துக்கம் வரும்போது அழுவதோ இன்பம் வரும்போது துள்ளி குளிப்பதோ அல்ல ஞானம். ரெண்டு இடத்துலையும் சமாதானமா சமநிலையா பாவிச்சு அதை அடக்கத்தோடு அதை அனுபவிச்சு செல்வதுதான் ஞானம்.
ம்.
இது இங்க சொல்றதுக்கு ஆட்கள் ரொம்ப குறைவா இருக்காங்க.
ம். ம்.
எல்லாமே ஒரு எதிர்பார்ப்போடு இருக்காங்க.
ம்.
ஒரு பெரிய ஆன்மீகவாதிட்டையும் எதிர்பார்ப்பு இருக்கு, அதை போய் கேட்க போகிறோட பெரிய எதிர்பார்ப்பு இருக்கு.
ம்.
சரியா?
ம்.
நான் சொல்றேன் உங்களுக்கு புரியுதா?
புரியுது.
அப்போ நம்முடைய எதிர்பார்ப்போட கூடிய துவா நம்மள்ட்ட இருக்குன்னா கிடைச்சா சந்தோஷம், கிடைக்கலன்னா நமக்கு கவலை இல்லை.
அல்லாஹ் நாட்டா.
அதனாலதான் அல்லாஹ்வுடைய அவுலியாக்களுக்கு இப்படி அல்லாஹ்வை புரிஞ்சுக்கிட்டவங்களுக்கு எந்த கவலையோ துக்கமோ இல்லைன்னு குர்ஆன் சொல்லுது. சொல்லுதா இல்லையா? இன் அவுலியா அல்லாஹ், நிச்சயமாக அல்லாஹ் என்னை புரிந்து கொண்டவர்களுக்கு, என்னை விளங்கி கொண்டவர்களுக்கு, என்னை நெருங்கியவர்களுக்கு இந்த உலகத்தில் எந்த துக்கமோ கவலையோ கிடையாது. சொல் நபியை நீங்க சொல்லுங்க, குல் இன் அவுலியா அல்லாஹ் லா ஹவுஃபுன்.
ம்.
அப்போ உண்மையில நமக்கு கவலையும் துக்கமும் இருந்துகிட்டே இருந்ததுன்னா நம்ம இன்னும் அல்லாட்ட நெருங்கலன்னு அர்த்தம்.
ம்.
புரியுதா? இதுதான். வேற என்ன?
இப்போ எந்த ஒரு விஷயத்த நம்ம செய்ய முனைந்தாலும் அது நப்சு என்ன பண்ணுது அப்படின்னா, இத பரவாயில்லையே நல்லா பண்றியே அப்படி பக்கத்துல இருந்து பேசிட்டே இருக்கிற மாதிரி. ஒரு தொழுகை வந்து ஒருத்தர் கூட நின்று தொழுகிறோம், இல்லைன்னா அவர் முன்னாடி உட்காந்து திக்ர் பண்ணிட்டு இருக்காரு, ஏதோ பண்ணிட்டு இருக்காரு, நம்ம அவர் பின்னாடி நின்று தொழுகிறோம். நம்ம தொழுகிற தொழுகை நல்லா இருக்கே அப்படின்னு அவர் சொல்லிடுவாரு, அந்த அளவு நம்ம தொழுகிறோம் அப்படிங்கிறதும், இல்ல இதை பத்தி இந்த எனக்கு நான் கேள்விகளை நான் உங்கள்கிட்ட கேட்கணும் அப்படின்னு நினைச்சு நான் எழுதுறதும், இதெல்லாம் வந்து எனக்கு தனியா அல்லாஹ் கொடுத்துருக்கானோ அப்படிங்கிற அந்த மனசுக்குள்ள ஒரு மேல என்ன அது உள்ளக்க வந்து சொல்லிக்கிட்டே இருக்க மாதிரி.
ஒரு மேலெண்ணம். அது வந்து உங்களுக்கு ஒரு அது ஏதோ ஒரு ரூபத்துல உங்களுக்கு கொஞ்சம் தடுமாற்றத்தை கொடுக்குது. சரியா? அது அது அதை நீங்க அவ்வளோ ஈஸியா வென்றலாம். எப்படின்னா, நம்ம எப்போ உயர்வா நினைக்கிறோமோ அப்போ சைத்தான் நம்மள்ட்ட வந்துருவான்.
ம்.
சைத்தான் அப்படிதான்.
வந்துடும்.
சைத்தானுடைய கோலத்தை பத்தி சொல்லும்போது ஆதமுட நான் பெற்ற பெரியவன் தானே, நான் நெருப்புல படைச்சவன் மேல் நோக்கி எறிகிறான், ஆதம் பொத்து பொத்துன்னு கீழே விடுற மண்ணுல இருந்து படைச்சவர் அப்படின்னு அவன் தரக்குறைவா நினைச்சாம்ல, அதுதான் அவனை அல்லாஹ் விட்டு தூரமாகிட்டுல.
ம். ம்.
அப்போ நான் செய்த அமலை அல்லாஹ் பொருந்திக்கிடுவான். இதுல என்ன பெருசு தாழ்த்து இருக்கு?
ம். ம்.
பெருசு இருக்கு. நம்ம சின்ன அமல் செய்து அது பெரிய அறிஞரா இருப்பார், அவரோட சின்ன அமலை கொண்டு அல்லாஹ் பொருந்திருப்பான்.
ம்.
கேள்விப்பட்டிருக்கீல்ல?
ரொம்ப கொடுமைக்காரியா இருப்பா. அவளுடைய சின்ன நல்ல மலை வச்சு அல்லாஹ் புரிஞ்சிருப்பான். அது மாதிரி கேள்விப்பட்டிருக்கீங்களா இல்லையா? நல்ல ஒரு தொழுகையாளி பூனையை வீட்டுல பூட்டிட்டு போயிட்டா, அதுக்கு போய் இறத்தேட விடாம ஆகி அது செத்து போச்சு. அப்ப தொழுகையினால அந்த பிரயோஜனம் கிடைக்கலையா? ரசூலுல்லாஹ் சொல்லியிருக்காங்களா இல்லையா? ஒரு விலை மாதர் தாகமா இருந்த ஒரு நாய்க்கு தன்னுடைய சேலையை போட்டு தண்ணி எடுத்து கொடுத்தான். அப்ப இங்க இன்சிடென்ட் சின்னது தானே, என்னன்னா பெருசு, சரியா? அப்போ நம்முடைய நோக்கம் அல்லாஹ் நோக்கி எப்படி இருக்கணும்னா, இறைவா நான் எந்த அமல் செய்தாலும் அது உனக்கு பொருத்தமானதாக இருக்குமாறு செய்துக்கோ. என்ன எது செய்தாலும் உனக்கு பொருத்தமா இருக்க மாதிரி நீ தான் எனக்கு அந்த சக்தியை தரணும். நீ தரலன்னா லா ஹவுல வலா குவத்த இல்லா பில்லா. எனக்கு சக்தியா இருந்தாலும் யுக்தியா இருந்தாலும் நீ தராம இல்லை ரப்பே. அதனால எனக்கு நீ நல்ல விஷயத்தை கரை, கெட்ட விஷயம் உங்களுக்கு தெரியுதுல, இது கெட்டவா இருக்கும்னு விட்டுருங்க. நல்லதை கெட்டதை அறிவிக்கக்கூடிய அறிவை நமக்கு தந்திருக்கான்ல, வேட்டை யார்கிட்ட போய் நீங்க கேட்க வேண்டியது இல்லை. இது தப்பான எண்ணம்லாம் நீ வரக்கூடாது அப்படின்னு சொல்லிருங்க. புரியுதா? ஒரு பெண்ணை பார்க்கும்போது தப்பான எண்ணம் வந்தா காலை கண்ணை கீழே குனிஞ்சோம்னா இது தப்பா பார்க்கடா, இது சரியில்லை அப்படி கண்ணுக்கு நம்ம சொல்லணும். ஏன்னா நாளைக்கு கண்ணு சாட்சி சொல்லும்ல. புரியுதா? அப்ப நமக்குள்ளே சாட்சியும் இருக்குது, சாட்சிகள் நமக்குள்ளே தான் இருக்காங்க. அந்த சாட்சிகளை மதிச்சு நடந்தா போதும். இப்ப உங்களுக்கு புரிஞ்சுக்கிட்டா? அதனாலதான் அடுத்த ஆத்மாக்களுக்கு செய்யக்கூடிய அந்த உதவி இருக்க, தனக்கு இல்லாட்டாலும் அடுத்தவங்களுக்கு செய்யணுங்கிற உணர்வை தான் நபிகள் நாயகம் அந்த சமுதாயத்துக்கு ஏற்படுத்தினாங்க. இந்த சமுதாயத்துக்கு, அந்த சகாபா பெருமக்களுக்கு எந்த அளவுக்குன்னா, தனக்கு உயிர் போற நேரத்துல தண்ணி வர்றது, தாகம் தாகங்கும் போது அடுத்த ஒரு தாகம்னு அவங்களுக்கு கொடுங்கிறாங்க. அதுதான் பெரிய தியாகம், அதுதான் பெரிய இல்மு, அதுதான் இறைவனுக்கு பொருத்தமானது. அடுத்தவங்களோட மனதை நிறைவுபடுத்துவது. அப்ப அடுத்தவங்களுக்கு தேவையை பூர்த்தி படும்போது ஒரு மன நிறைவு வந்தா நம்ம அல்லாஹ் நேசிட்டான்னு அர்த்தம். அவர் அங்க போகும்போது இன்னொரு ஆளு கொடுக்க சொன்னாரு, அவரும் குடிக்கல. கேள்விப்பட்டிருக்கல அந்த ஹதீஸ்? அது கடைசியில வந்து பார்த்தா 3 பேருமே இறந்துருந்தாங்க. அப்போ பிறருக்கு செய்யக்கூடிய நன்மையை எந்த அளவுக்கு ரசூல்லா தூண்டிருப்பாங்கன்னு பாருங்க. இதனுடைய கிரெடிட் பூரா யாருக்கு போகுது?
அல்லாஹ்
ரசூல்லாக்கு போகுது. ரசூல்லா மூலமா தான் மக்கள் இந்த செய்தா. அப்போ அது அல்லாஹ் ரசூல்லாவுடைய அல்லாவுடைய ஒரு தொடர்புனால ரசூல்லா இதை செஞ்சாங்க. புரியுதா? இதுதான் ஆன்மீக ஞானம். புரியுதா? இதுல உங்களுக்கு தெளிவு கிடைச்சிருச்சா?
இதுல தெரியும்.
அந்தாங்க வேற
இதுவும் அது சம்பந்தமா இதாக தான் இருக்கும். எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் ஒரு ஈடுபாடு இல்லாம செய்யறது, அது எல்லாமே உள்ளது. அப்புறம் அல்லாஹ் வந்து அல்லாஹ்வுக்கு எல்லாமே அறிந்தவன் தான். அப்போ ஆதம் அலைஹிஸ்ஸலாத்தை படைக்கும் முச்சுல இந்த மாதிரி சைத்தான் வந்து மாறு செய்வாங்கிறத அல்லாஹ் அறிந்தவன் தான். அதையெல்லாமும் கடந்து எதுக்காண்டி அல்லாஹ் நம்மளை வந்து இந்த துனியாவுல வச்சு நம்மளை வந்து யார் யாரு நன்மை தீமை அறிஞ்சு நல்ல பாதையில அவனை அறிந்து வராங்க அப்படின்னு எதுக்காண்டி அல்லாஹ் வந்து இந்த மாதிரி ஒரு
நல்ல கேள்விதான். நீங்க எலக்ட்ரிக் படிச்சிருக்கீங்களா? என்ன படிச்சிருக்கீங்க? எதா இருந்தாலும் இந்த கரண்ட் எரியறதுக்கு என்னெல்லாம் வேணும்?
கரண்ட்டுக்கு என்ன வேணும்? பாசிட்டிவ் நெகட்டிவ் இருக்கணும்ல.
பாசிட்டிவ் நெகட்டிவ்
ஒரே பாசிட்டிவா இருந்தா எரியுமா?
தெரியும் தெரியும்.
ஒரே நெகட்டிவா இருந்தாலும் எரியுமா? அப்ப இந்த ஆதமுக்கு பாசிட்டிவ் நெகட்டிவ் வேணுங்கிறதுக்கு தான் சைத்தானுடைய அந்த இறைவனோட இறைவன்கிட்ட இருந்து புறப்பட்டவன், இறைவனோட அனுமதியை கொண்டு வந்தவன் தான்.
ம்
ஏன்னா அவன் வராம இருந்தா அவங்களுக்கு சுல்தான தெரியாம போயிடும். நிழல்னு ஒண்ணு இருந்தாதான் வெயில் எப்படி இருக்குன்னு தெரியும்.
ம்
வெயில்ல போனாதான் நிழல் எப்படி குளுமையானதுன்னு தெரியும்.
ம்.
அப்ப ரெண்டையும் படைச்சது யாரு?
அல்லாஹ்.
அல்லாஹ். அப்ப ஒன்ன தெரிஞ்சுக்கிறதுக்கு இன்னொன்னு படைச்சாகணும்.
ம்
அப்ப ஆதம் தன்னுடைய ரப்ப தெரிஞ்சுக்கிறதுக்கு சைத்தானை படைச்சாதான் தெரிய முடியும்.
ம்
கரண்ட்ல நெகட்டிவ் இருந்தாதான் பாசிட்டிவ் பாஸ் ஆகும். பாசிட்டிவ் நெகட்டிவ் இல்ல பாசிட்டிவ் மட்டும்னாலும் கரண்ட் எரியாது.
ம்
அல்லது நெகட்டிவ் பாசிட்டிவ் மட்டும் போனாலும் எரியாது, நெகட்டிவ் மட்டும் போனாலும் ரெண்டு சேரணும்.
ம்
அப்போ நம்ம நல்லவர்கள் என்ன பண்றாங்க, அந்த நெகட்டிவ் பாயிண்ட ரொம்ப வந்து ஸ்லோ பண்ணிடுறாங்க, பாசிட்டிவ் பாயிண்ட அதிகரிக்கிறாங்க.
ம் ம் ம்
புரியுதா? இதுதான் நடக்குது ஞானம். இதுதான் புரியுதா உங்களுக்கு?
புரியுது.
அப்போ எதுவுமே அல்லாஹ்வுடைய அந்த ஒரு விஷயத்தை அவன் படைக்கிறான்னா அதுல உள்ள நுட்பம் அவனுக்கு தான் தெரியும். அவன் எந்த முன்மாதிரி இருந்து படைச்சவன், புரியுதா?
ம்
மனுஷனை படைக்கிறதுக்கு எந்த முன்மாதிரியும் கிடையாது. அவனும் அவனுடைய நாட்டத்திலிருந்து படைச்சது. அப்ப நமக்கு கெட்ட ரத்தம் ஓடுது, நல்ல ரத்தம் ஓடுது. நல்ல ரத்தம் மட்டும் ஓடுனா நமக்கு எப்போ ஓடிக்கிட்டே இருக்குமா?
ஆ
பின்பக்கமா கெட்ட ரத்தம் ஓடுது, முன்பக்கமா நல்ல ரத்தம் ஓடுது.
ம்
இதெல்லாம் அவனுடைய நாட்டத்தை கொண்டு நடக்குது இல்ல? இதெல்லாம் பார்த்து நம்ம அவனை புகழ ஆரம்பிக்கணும்.
ம்.
இப்போ ஒரு நகையை செய்யறான்டா அதுல சேதாரம் வருதா இல்லையா? இப்போ சேதாரம் வந்து நல்ல நகை சமைக்கிறதுக்கு சேதாரம் ஆயிருக்கு, அப்படிதானே?
ஆமா.
சேதாரம் இல்லைன்னா அந்த நகை வராது. அப்ப நம்ம நல்ல ஒரு இன்சானா வரணும்னா சைத்தான் சேதாரம் ஆயிடணும்,
ம் ம் ம்.
புரியுதா? ஆனா மனுஷனே சேதாரம் ஆயிடக்கூடாது, சைத்தான் சுல்தான் ஆயிடுவான், புரியுதா? இப்ப ரெண்டுமே நம்மள்ட்ட தான் இருக்கு. நம்ம தான் அதை என்ன செய்யணும். அதுக்கு தான் நமக்கு வேதங்கள், ஞானிகள், இந்த மாதிரி ஆள்கள்ட்ட போய் தெரிஞ்சுக்கிறது எல்லாம் எதுக்கு வந்தது? நம்மள்ட்ட இருக்க டவுட். அப்போ அது உசுவாசி இருக்குது நம்மள்ட்ட. அப்போ அதுக்கு என்ன செய்யணும்? குல் அவுது ரப்பின் நாஸ், மலிக்கின் நாஸ், இலாஹின் நாஸ், மின் ஷர்ரில் வஸ்வாஸ் அல் ஹன்னாஸ் அல்லதி வசுவிசு ஃபீ சுதூரின் நாஸ். இந்த உசுவாசான எண்ணங்கள் புரட்டி போடுது இல்ல, இதை தொடர்ந்து காலையிலையும் மதியமும் ராத்திரிக்கு ஓதுங்க, மூணு மூணு தடவை. இந்த எண்ணங்கள் வந்து பியூர் ஆயிடும்.
ம்
வந்தாலும் உங்களுக்கு தெரிஞ்சிடும்.
ம்.
அப்போ நீங்க அதுல இருந்து தப்பி வேற ஒன்றும் இல்லை, அதுல இருந்து விலகி போக தெரியணும், கடந்து போக தெரியணும். சரியா? வேற எல்லாம் கேட்டுட்டீங்களா?
இந்த ஆலயத்துல இருந்து ஒரு
முக்கியம் அதான் அல்லாஹ்வுடைய கிருபை. தொடர்ந்து இதுல வந்து நீங்க நான் சொன்னதை கேட்டு செயல்படணும். பட்டா நல்லா இருக்கும்.
இன்ஷா அல்லாஹ். இன்னொரு 26வது பாடல்ல, 26வது பாடல்ல பீரப்பா பாடியதுல உங்களுக்கு வந்து ஒரு மையப்புள்ளி இருக்கு. அந்த மையப்புள்ளியை வந்து ஆன்மீகத்தை திளைத்தவங்கள்ட்ட இருந்து கேட்டு தெரிஞ்சுக்கோங்க அப்படின்னு சொல்லியிருக்கீங்க. அதற்கான கொஞ்சம் விளக்கமும் அதை பத்தி எப்படி தெரிஞ்சுக்கிடலாம் அப்படிங்கிற இதுவும்.
அது வந்து ஒவ்வொன்றுக்கும் ஒரு மையப்புள்ளி இருக்கத்தான் செய்யுது. மையத்துல இருந்த நம்மளே ஒரு பொருள் முதல்ல ஒரு டாட் தானே. கருவுங்கிறது முதல்ல ரெண்டு சேர்ந்தோன்னு டாட் தான், ஒரு சின்ன டாட் ரவுண்டா இருக்கும். அப்போ அந்த மையத்திலேருந்து நம்ம உருவாக்கி வந்திருக்கோம் இல்லையா? இப்போ நமக்குள்ளே ஒரு மையப்புள்ளி இருக்கு. ஆனால் வந்து அதை வந்து பப்ளிக்காக வந்து மக்களுக்கு சொல்லக்கூடாதுங்கிறது அதனால தான் அதில் எழுதலை. அது இன்ஷால்லா வாய்ப்பு வரும்போது நான் உங்களுக்கு உங்களோட படித்தரம் இன்னும் கொஞ்சம் மேலே வரணும். வரும்போது நீங்கள் இந்த மாதிரி சிந்தனைகள்லேருந்து விடுபட்டு எனக்கு இப்போ ஒரு நியாயமான உணர்வுகள் தோன்றுது, என்ற உணர்வுகள்லாம் பரிபூர்ணமாக இருக்கு, ஓரளவு பூரணமாக இருக்கு, என் உணர்வு எனக்கு மகிழ்ச்சி தருது, என்னுடைய உணர்வு எனக்கு ஆனந்தமா இருக்கணும்ல. நம்முடைய இயல்பான குணம் என்னன்னா ஆனந்தம். நம்ம எதனால உருவாகணும்னா ஆனந்தத்தினால உருவானோம். உம்மா வாப்பம் ஆனந்தமா இருந்ததுனால நம்ம உருவானோம். நம்ம சிறு குலத்துல ஆனந்தமா தான் இருந்திருக்கோம். ஏதாவது கவலையில இருந்தோமா, பசிச்சா அழுவோம், ஏதாவது கிளுன்னா அழுவோம். ஆனா ஆனந்த உணர்வுல தான் கற்பப்பைக்குள்ள இருந்தான். தாய் வயிற்றுலேயே ஆனந்தமா தான் இருந்தான். அதனாலதான் அங்கேருந்து வர்றதுக்கு ரொம்ப கஷ்டப்பட்டோம். ஆனந்தமான உலகத்துல இருந்து என்ன நீங்க கொண்டு போற அப்படின்ட்டு. இப்போ நம்ம ஆனந்தத்தை அனுபவிச்சுட்டா நமக்கு அதை விட பெரிய என்ன வேணும்? அப்ப நம்மளோட இயல்பான நிலை ஆனந்தம். இந்த உலகத்தில் வந்து நமக்கு பல அனுபவங்கள் நம்ம வந்து ஆனந்தத்தை கெடுக்கிறது. அதிலிருந்து தவிர்த்து அந்த நம்முடைய பூர்வீகமான ஆனந்தத்தை அனுபவிப்பது எப்படிங்கிறது தான் ஞானம். அதை படிப்பதற்கு நாம் அதை அணுகுமுறை தான் ஞான வழி. சரியா?
இன்ஷா அல்லாஹ் நீங்க சொன்னது எல்லாத்தையும் கடைபிடிக்கிறேன், வாங்கிக்கிறேன்.
மனசுல வாங்கிக்கோங்க, வீடியோ பண்ணி அனுப்புறேன்.
இன்ஷா அல்லாஹ்.
வாய்ப்பு வரும்போது உங்களை நான்